Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம Lunch box recipe தான் செய்ய போகிறோம். எல்லா குட்டீஸுமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச tomato rice. அதை கொஞ்சம் ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு நாலு தக்காளி, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி, கூடவே கொஞ்சம் போல் சோம்பு, இது மூணையும் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேனில் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நான் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அப்போ நம்ம மற்ற ஐட்டத்தை எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷானதாக சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக உப்பையுமே நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு பேருக்கு செய்கிறேன். ஸோ ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் குட்டீஸ்க்கு செய்கிறீங்க, ஒரு ஆளுக்கு தான் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் போல், அதாவது அந்த ஃப்ளேவர் மட்டும் இருந்தால் போதும். அந்தளவுக்கு சேர்த்துனிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பட்டை கிராம்பு மசாலா இருக்கு இல்லைங்களா, கரம் மசாலா, அதையும் சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கின உடனே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி உங்களுக்கு நல்லா வத்தி வரட்டும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த டயத்தில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரைஸில் உப்பு போடுறவங்களா இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தவுடனே லைட்டாக மேலே மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசி, அதாவது பொன்னி அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை பாஸ்மதி அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கும். எனக்கு டைம் ஆகிடுச்சு, அதனால் நான் சாப்பாடு கொஞ்சம் சூடாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆறினோடனே உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். நல்லா பொல பொலன்னு இருக்கும். மத்தியானம் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூட சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைனா கத்திரிக்காய் ஃப்ரை வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.